இந்து சமய புராணங்களின்படி உலகத்தில் உள்ள உயிர்களை படைப்பவராக பிரம்மாவும், அவற்றை காப்பவராக மகாவிஷ்ணுவும், பிறப்பை அழிப்பவராக சிவபெருமானும் திகழ்கின்றனர். விநாயக பெருமான் முழுமுதல் கடவுளாக விளங்குகிறார். விநாயக பெருமானை தடைகளை நீக்கும் கடவுளாகவும் வெற்றியின் கடவுளாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். எந்த ஒரு புதிய செயலை தொடங்குவதற்கு முன்பும் விநாயகரை வழிபடுவது இந்துக்களின் வழக்கமாக உள்ளது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயக பெருமான் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்றைய தினம் விழாவாக பக்தர்களால் விநாயக சதுர்த்தி என்கிற பெயரில் கொண்டாடப்படுகிறது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சுதை சிற்பத்தை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அதன் பிறகு மூன்றாவது நாளில் அதனை நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கமாக உள்ளது. தற்காலத்தில் விதம் விதமாக விநாயகர் சிற்பங்களை உருவாக்கி வழிபடுகிறார்கள். லட்டு, சர்க்கரை, மாவு, thermocol, plastic, plaster of Paris என வெவ்வேறு மூலப்பொருட்களை கொண்டு அவரவர் விருப்பம் போல் தயாரிக்கிறார்கள். ஆனால் களிமண்ணால் செய்யப்படும் விநாயகர் சிற்பங்களே சமூகத்துக்கு பயனுள்ளதாகவும் இடையூறு ஏற்படுத்தாதவாறும் உள்ளன. புராணங்களின்படி விநாயகரை கங்கை நதியின் பிள்ளையாக கருதுவதால் அவரை நீர்நிலைகளில் கரைக்கும் வழக்கம் தொடங்கியது என கூறப்படுகிறது. இதனால் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிற்பங்களை ஆறுகளில் கரைப்பதே வழக்கமாக இருந்து வந்துள்ளது. ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை அடித்து சென்றுவிடும். அதனால் அந்த பகுதியில் ஓடும் நீர் நிலத்தில் தங்காமல் ஓடி கடலை சென்றடைந்துவிடும். இதனால் அந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காகத்தான் நமது முன்னோர்கள் ஒரு ஏற்பாடு செய்துள்ளார்கள். இதற்காக நம் முன்னோர்கள் விநாயக பெருமானை தேர்ந்தெடுத்துள்ளனர். விநாயக பெருமான் அவதரித்த நாளை விநாயக சதுர்த்தியாக கொண்டாடும் போது மணல் அரிப்பை தடுப்பதற்கான வியூகத்தை ஏற்படுத்தியுள்ளனர். ஆடி மாதம் வெள்ளத்தால் ஏற்படும் மணல் அரிப்பை அதற்கடுத்த மாதமான ஆவணி மாதத்தில், அதாவது உடனடியாக சரி செய்ய ஏற்பாடு செய்துள்ளனர். அதன்படி ஆவணி மாத வளர்ப்பிறையில் வரும் சதுர்த்தி நாளை விநாயக சதுர்த்தியாக கொண்டாடி வந்துள்ளனர். அன்று களிமண்ணால் ஆன பிள்ளையார் சிற்பங்களை செய்து அவற்றை வணங்கி வழிபாடு செய்த பின் ஆற்றில் கரைத்து வந்துள்ளனர் நம் முன்னோர். இவ்விதம் கரைக்கும் போது ஆற்றுப்படுகைகளில் களிமண் படிந்து நிலத்தடி நீரை மேம்படுத்த உதவும் என்பதாலும் சுற்றுச்சூழல் நன்மைக்காகவும் இப்படி செய்யப்படுகிறது. களிமண் சிற்பங்களை நீரில் கரைக்கும் போது ஆற்றுப்படுகைகளில் களிமண் படிந்து நீரை உறிஞ்சிக் கொண்டு மண்ணரிப்பை தடுத்து நிலத்தடி நீரின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. மண்ணின் வளத்தை அதிகரிக்கிறது. இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிற்பங்களை ஆற்றில் கரைக்கும் போது அந்த இடத்தில் தண்ணீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் அதிகரிக்கும். இதனால்தான் விநாயகர் சதுர்த்தி விழா முடிந்ததும் களிமண் விநாயகர் சிற்பங்களை ஆறுகளிலும் நீர்நிலைகளிலும் கரைக்கிறார்கள்.